ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா அக்கான்னு போக போகிறோம், மீனாக்காண்ட. இப்போ அக்காவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. நம்மளால முடிஞ்சது எதனா போய் வேலை செஞ்சு தரலான்னு போயின்னு இருக்கேன். அக்கா என்ன பண்ணியிருக்காங்க தெரியல, நம்ம போகலாம் வாங்க. இது இங்கே சின்னவர் கூட ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. சரண் போகலாமாப்பா? பெருமை வீட்டுக்கு சைக்கிளில் வரேன். உனக்கு பெரியம்மா பிடிக்குமா பெரியப்பா பிடிக்குமா? ரெண்டு. எங்கே கிளம்பிட்டு சரணு?
பாமா.
பெரியம்மா வீட்டுக்கா?
ஆ.
பெரியப்பா இருக்கிறாங்க வீட்டில்?
அது.
பெரியப்பா இருக்கிறாங்களா?
ஆ.
ஆட்டோவில் போகலாமா?
அதுக்கு.
ஆட்டோக்கு.
அது இங்கு அது.
ஆ அங்குதா?
அங்கிக்கு.
சரி, நீ இறங்கி நடக்கலாம்ல?
ம்.
ஆ
சூப்பர்.
ட்ரெயின் போயிடுச்சு. இப்போ நம்ம போகலாம் அக்கா வீட்டுக்கு. என்னதுவா ட்ரெயின் போயிடுச்சா?
நானு. ம்.
போகலாமா பெரியம்மா வீட்டுக்கு?
அது அது.
எங்கே போயிடுச்சா?
அது அது அம்மா.
சரி சரி வா போகலாம்.
அம்மா.
ஓ அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். அக்கா என்ன பண்ணிடுறாங்கன்னு தெரியல. என்ன பண்ணிடுறீங்க
சமோசா சாப்பிடுங்க.
நீக்கா?
சமோசா இல்ல.
ஆ அணுகுண்டா
ம், பார்த்தா தெரியல சமோசா என்ன?
பாருக்கா, வெயில்ல வந்து என்ன சும்மா தீட்டுது அக்கா.
என்னம்மா இது லிக்விட் ஊற்றிக்கினியா?
ஆமாக்கா.
எதுக்கு வார வாரம் கழுவுற விடு தானே?
இல்லை அதெல்லாம் ஊற்றி பாருங்க, நல்லா இருக்கும்ல.
ஆ, எந்த அழுக்கும் வரலையே.
இதுக்கா குங்குமம் மஞ்சள்லாம் வருது.
குங்குமம் மஞ்சள் மட்டும் தான் வருது, வீட்டில் எந்த அழுக்கும் வரல. ஏன்னா அக்கா அந்த வீட்லயே யூஸ் பண்ணியிருக்குதல்ல.
நம்ம கைக்கு நல்லா
நீ இப்போ ரெண்டு பாக்கெட் லிக்விட் ஊற்றிக்கணும், நீ நாலு பாக்கெட் தண்ணி ஆக போற. எனக்கு தெரியும் தங்கச்சி.
இல்லக்கா. அக்கா கொஞ்சம் தாங்க ஊத்தினேன். அக்கா திட்டலன்னா கூட மாமா திட்டுவாங்க. மேல இல்ல இல்ல
பாருங்க,
ஓ
சாப்பிடல எம்மாடி எப்பாடி நிற்கிற?
இல்ல இல்ல காலைல சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஆ, காலையில் சாப்பிட்டு மதியானம் சாப்பாடு இன்னும் சாப்பிடல. ம்,
ஒண்ணுன்னா உனக்கு புத்துல இருந்து வர மாதிரி. இது என்னதுக்கா? இது ஒரு அது ஒரு வேலையான்னு நான் எடுத்து பாத்துட்டு வரேன்.
பசங்க விளையாடிக்கிறது அது. அதுவும் ஒரு வேலை தான், எடுத்து பார்க்குறோமில்ல.
சோப் போட்டு கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி கழுவி வரணும். பாக்ஸிங் பண்ணிக்கிறார் அவரு.
சரணே சரணே அமைதியாரு. இதுல என்னப்பா கைவனு இருக்க?
வழுக்குப்பா.
வழுக்கா?
ஆ
அண்ணா அண்ணா
ஆ நீ பாருப்பா.
நீ தண்ணி போட்டேன்னு வச்சுக்கோ, சீக்கிரமா வெள்ளையே வராது.
ம் தண்ணி போடலப்பா. இதை மட்டும் அப்படி தொட்டுக்கிறேன். வழுக்கு கழுவி முடிச்சிட்டோம். இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பூஜை சாமானெல்லாம்.
டேய் போடாயப்பா சாமி, நீ பத்து வாட்டி பெரியம்மா பெரியம்மா.
குழந்தை பெரியம்மா தானக்கா கூப்பிடுத. நான் போடுறேன் வாக்கா.
டேய் புள்ளா போய்
இந்த ஜீரோ நான் கூட போடுவேன் கொடுக்காக்கோ.
வா வந்து செஞ்சு தானேக்கிறேன்.
நான் போடுறேன் நேர்ந்துக்கோ. எல்லா வேலையும் முடிஞ்சது. இப்போ வீட்டுக்கு கிளம்பணும். சஞ்சு பாப்பா வந்து ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுச்சு. ஃபோன் பண்ணாங்க அங்கேருந்து. இப்போ வீட்டுக்கு கிளம்புங்கிறேன். அக்கா போயிட்டு வருவாக்கா?
போயிட்டு வா பத்திரம்.
ம் சரிக்கா, பாய்.
ஆஃபீஸ் போயிட்டாங்க.
ஆஃபீஸு போயிட்டாங்க.
பாய்.
போலாமாப்பா?
போயிட்டாரியா? அக்காக்கு எப்போ பயன் போறியா?
ம்.
நான் நானா வாங்கின்னு போறா? ஆ நானா வாங்கின்னு போறா?
கேக்கு.
கேக்கா?
ஆ கேக்கு.
ஆ சரி போயிட்டு வாண்ணா. பாய்.
Bye.
See you.
You.
Tata.
Tata.
Bye.
Bye.
வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். பாய் சொல்பா.
Bye.